pollachiயின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் 40க்கு 60 என்ற அளவுள்ள மனையிடத்தில், அதாவது 5.5 சென்ட் இடத்தில் வடக்கு பார்த்து அமைதியான நன்கு இணைக்கப்பட்ட நகர்ப்புற பகுதியில் பள்ளிகள், சந்தை மற்றும் போக்குவரத்து வசதிகள் நிறைந்த இடத்தில் போர்வாட்டர், பெரிய கார் பார்க்கிங் வசதிகளுடன் கட்டப்பட்ட 4 படுக்கையறைகளை கொண்ட வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். புது வீடு வாங்க மற்றும் விற்க மறக்காமல் அழைக்கவும் 8825594127. மேலும் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வீட்டுக்கு முன்புற எலிவேஷனை சிறப்பான முறையில் வடிவமைத்து போர்ச் அமைப்பை 27க்கு 16 என்ற அளவில் பெரியதாக தாராளமாக கொடுத்து வடகிழக்கில் 1800 அடிக்கு ஆழ்துளை கிணறும் போடப்பட்டுள்ளது. 8000 லிட்டரில் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டி வடமேற்கில் செப்டிக் டேங்கை 12,000 லிட்டர் கொள்ளளவில் கட்டியுள்ளார்கள். மேலும் வெளிப்புறத்தில் பயன்படுத்த வாஷ் ரூம் மற்றும் பாத்ரூம் வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. 4 படுக்கையறைகளை கொண்ட இந்த பிரமாண்டமான புத்தம்புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. இந்த வீட்டுக்கு 16க்கு 20 என்ற அளவில் உள்ள ஹாலின் ஒவ்வொரு அங்குலமும் கவனத்துடனும் நேர்த்தியுடனும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெரிய ஜன்னல்கள் இயற்கையான ஒளியை உள்ளே கொண்டு வந்து இடத்தையே பிரகாசமாக்குகின்றன. மேலும் மத்திய பகுதியில் பூஜை அறையை வைத்திருப்பது சிறப்பு. உயர்தரமான தரைத்தளம் நேர்த்தியான தோற்றத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் சுத்தம் செய்வதையும் எளிதாக்குகிறது. விசாலமான சுவர்கள் உங்கள் ரசனைக்கேற்ப அலங்கரிப்பதற்கும் உங்களுக்கு பிடித்த கலைப்பொருட்களை காட்சிப்படுத்துவதற்கும் ஏற்றதாக உள்ளன. இந்த ஹால் வீட்டின் மற்ற பகுதிகளுடன் எளிதாக இணைவதால் ஒரு திறந்தவெளி உணர்வை இது வழங்குகிறது. கிச்சன் மற்றும் டைனிங் ரூமின் அளவு 10க்கு 16 மற்றும் 10க்கு 10. சந்தோஷமான தருணங்களுக்காக காத்திருக்கும் இந்த அழகான கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த இடத்தை உங்கள் ரசனைக்கு ஏற்ப அலங்கரித்து ஒரு தனித்துவமான உணவருந்தும் அனுபவத்தை உருவாக்கலாம். யோசித்துப் பாருங்கள், காலையில் குடும்பத்துடன் சேர்ந்து அருந்தும் சிற்றுண்டி, மதிய உணவின் போது நடைபெறும் கலகலப்பான உரையாடல்கள், இரவு உணவின் போது பகிரப்படும் அன்பான கதைகள், இவை அனைத்தும் இந்த கிச்சன் மற்றும் டைனிங் ரூமில் அரங்கேறும்.
வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate 8825594127. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
உங்கள் ஆடம்பரமான Deluxe Bedroom அளவு 16க்கு 17. பரபரப்பான நாளின் முடிவில் நீங்கள் முழுமையாக ஓய்வெடுக்கவும் உங்களை புதுப்பித்துக் கொள்ளவும் ஒரு தனிப்பட்ட புகலிடத்தை கற்பனை செய்து பாருங்கள். இந்த டீலக்ஸ் பெட்ரூம் அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம். இது வெறும் படுக்கையறை அல்ல, இது அமைதி, சொகுசு மற்றும் தனித்துவத்தின் உறைவிடம். உள்ளே நுழையும் கணமே இந்த அறையின் விசாலமான அமைப்பும் நேர்த்தியான வடிவமைப்பும் உங்களை வசீகரிக்கும். உங்கள் படுக்கையறையின் வசதியிலிருந்து சில அடிகள் தொலைவில் உங்களுக்கென ஒரு பிரத்யேகமான அமைதியான உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இந்த அட்டாச்சுடு பாத்ரூம் அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட சரணாலயம். இது வெறும் குளியலறை மட்டுமல்ல, இது உங்கள் நாளின் தொடக்கத்தையும் முடிவையும் அமைதியாகவும் வசதியாகவும் மாற்றியமைக்கும் ஒரு தனித்துவமான இடம். இந்த பாத்ரூம் உங்கள் வசதிக்காக மிகச்சிறப்பாக 10க்கு 10 அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நேரடியாக படுக்கையறையிலிருந்து அணுகுவது அதிகபட்ச தனியுரிமை மற்றும் வசதியை வழங்குகிறது. உங்கள் கனவு வீட்டை கண்டுபிடிக்கவோ, விற்கவோ அல்லது சிறந்த முதலீடு செய்யவோ இருக்கிறீர்களா? Ask real estate உங்களுக்கான சரியான துணை. உங்கள் சொத்து தொடர்பான தேவைகளுக்காக ask real estate உடன் இணைந்திடுங்கள். நாங்கள் உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்ற தயாராக உள்ளோம். pollachi யின் மையப்பகுதியில் 5.5 சென்ட் மனையிடத்தில் 3000 சதுரடி கட்டுமானத்தில் வடக்கு பார்த்து கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு பரபரப்பான வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு அனைத்து வசதிகளுடன் கூடிய விசாலமான மற்றும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட 4 படுக்கையறைகளை கொண்டு அமைதியான சூழலில் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு அழகான வீடாக விற்பனைக்கு வந்துள்ளது. மேலும் இது சிறந்த போக்குவரத்து வசதிகளை கொண்டுள்ளது.
எனவே நீங்கள் எளிதாக நகரத்தின் எந்த பகுதிக்கும் செல்லலாம். அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த இந்த புத்தம் புதிய வீட்டுக்கு ரூபாய் 1.85 கோடியாக இதன் உரிமையாளரால் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதன் விலை பேச்சுவார்த்தையின் மூலம் சற்று குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த வீடு உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கான சிறந்த முதலீடாக இருக்கும். எனவே இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இன்றே எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்வையிடுங்கள். அழைக்கவும் ask real estate 8825594127. வீடு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். நன்றி.